Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கோயில் புளியோதரை, முக்கியமாக பார்த்தீங்களான்னா இது பெருமாள் கோயில் கொடுக்கக்கூடிய புளியோதரை தாங்க நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோன்ட்டு பார்க்கணுங்க. இப்போ நம்ம அதிகமான அளவுக்கு குவான்டிட்டியில் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் குறைவான அளவுக்கு தான் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்களான்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இருந்தாலும் அதனுடைய புளி தொக்கு வந்து நான் அதிகமாக தான் செய்ய போகிறேங்க. அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து சாப்பிட்டோம்னா ஒரு 5 மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம வறுக்கிறதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஃப்ளேவருக்காக 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணணும் இல்லைங்களா. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். தாளிக்கும் போது தாராளமாக இருக்கணுன்றதுக்காக ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கருவேப்பிலை, காரத்துக்காக 10லேருந்து ஒரு 15 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி பார்த்தீங்கன்னா பழைய புளியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. 2 லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு, இந்த அளவுக்கு நான் பெரிய புளி சைஸ் அளவுக்கு 2 லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வரமல்லியை சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு. நல்லா வாசமாகவும் நமக்கு வறுபட்டு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வந்திருக்கணும். இப்போ அதே கடாயை நம்ம பயன்படுத்தி நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம கருப்பெல்லு எடுத்து வச்சிருக்கீங்களா, இது வந்து ஓரளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வறுபட்டு வரட்டும். ஓரளவுக்கு வறுபட்டு வந்த பிறகு நம்ம எள்ளை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம கடாயில் இருக்கக்கூடிய அந்த சூடே வந்து அந்த கருப்பு எள்ளுக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடும். ஓரளவுக்கு இது வறுபட்டு வரட்டும். ஜஸ்ட் வந்து ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுக்குனாலே போதுங்க. பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம்.
பெரும்பாலும் பார்த்தீங்களான்னா புளியோதரைக்கு கருப்பு எள்ளு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு கருப்பு எள்ளு இல்லாத பட்சத்தில் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கிற அந்த பிளேட்லேயே வந்து இதையும் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் குறைவாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாற் போல் இன்னுமே வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கிற அளவு வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி இப்போ நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக அதிகமாக நான் சேர்த்துட்டு இருக்கேங்க. நீங்கள் ஒன் டைமுக்கு தான் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா இதில் வந்து பாதியை வந்து நீங்கள் குறைச்சிக்குங்க. வரமிளகாவை இது போல் நீங்கள் தனியாகவே வறுத்து எடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா உப்பி நல்லா கிறிஸ்பியாக வரும். அந்த பச்சை இது இல்லாமல் நல்லா வறுபட்டு வருங்க. எல்லா பொருட்களுமே நம்ம வறுத்து அரைச்சி செய்யும் போது தான் அந்த புளியோதரைக்கான ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதிக நாட்களுக்கு கெட்டு போகாமையும் இருக்குங்க. அதனால தான் ஒவ்வொரு பொருளை வந்து இது போல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற மிளகாய் வந்து நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். இதுவுமே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க பொருட்களோட இதுவுமே சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா பொருட்களுமே வந்து பிளேட்டில் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டு ஃபைன் பவுட்ரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். நம்ம புளி வந்து தாளித்து வச்சிடலாங்க. அது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆற விட்டு அந்த பவுடரை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்களன்னா நான் நல்லெண்ணெய் தாங்க வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் நல்லெண்ணெய் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு இது எல்லாமே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை அப்படியே சேர்த்து விட்டுடலாங்க. இது நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ நம்ம சேர்த்து இருக்கிற வேர்க்கடலை, கடலை பருப்பு இது எல்லாம் வந்து ஒரு ப்ரௌனிஷாக நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருங்க. பாருங்கள், படபடன்னு வெடிச்சு வருது. இன்னும் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். எடுத்து பார்க்கும்போது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி இருக்கணும்.
பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. எப்பவுமே எண்ணெயில் வந்து வறுத்துட்டு செய்யும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து திப்பிகள் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த திப்பிகள் வந்து நமக்கு வேண்டாங்க. இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்களான்னா இந்த டீஸ்பூனில் நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதிகமான மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துறாதீங்க, பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருக்கும். எப்பவுமே புளியோதரை பார்த்தீங்களான்னா கொஞ்சம் வந்து அந்த புளியோட கலர் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்து மீடியமான ஹீட்லேயே நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டோம்னா சட்டுன்னு வந்து கொதிச்சுட்டு அந்த பச்சை வடை வந்து அப்படியே தாங்க இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் வச்சு எப்பவுமே கொதிக்க வச்சு எடுத்திங்களான்னா அந்த ஃப்ளேவரும் நல்லா வந்து அந்த புளியில் நல்லா இறங்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை வந்து அப்படியே சேர்த்து விட்டுடலாங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலுமே இதை புளியோடு கலந்து வர்றதுக்காக ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக வந்து நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் நல்லா வெந்து ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சாதம் வந்து இதோட கலந்து கொடுக்கறதுக்காக நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இது போல் உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இது கூட நான் ஏற்கனவே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பெசரி வச்சுருக்கேங்க. ஏன்னா நல்லெண்ணெய் சேர்த்து பெசரி வைக்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டி வராமல் நமக்கு சூப்பராக வந்து சாதம் கிடைக்குங்க. அதனால் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து இது போல் நான் உதிரி உதிரியாக நான் செய்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்து வச்சுருக்க அந்த புளியோதரை மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இதை வந்து நம்ம கலரி கொடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இது போல் நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டு கலக்கி கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டான அளவுக்கு நமக்கு உப்பு இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்கள், இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ எனக்கு மீதமாக இன்னும் வந்து ஒரு 2 டைம்ஸ்க்கு வருங்க. அந்த அளவுக்கு நமக்கு புளி வந்து மீதம் இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டுங்களேன்னா சாதம் வடித்த பிறகு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த புளியோதரை ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான பெருமாள் கோயில் புளியோதரை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.